வாங்க, நம்ம செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பலாப்பழ ஜிப்ஸ் போடலாம். பலாப்பழ சிப்ஸ் போடலாம். செடிகளுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடலாம். இந்த செடிகளுக்கு நம்ம மோட்டரில் விடும்போது இந்த மல்லித்தழை, மல்லி விதைச்சிருக்கோம் மல்லித்தழைக்கு, அது வந்து அப்படியே பிஞ்சிக்கிட்டு ஓடிடுது. அதனால் அதுக்கு வந்துட்டு தண்ணி பைய ஊற்றணும், டிப்பரில் ஊற்றிக்கலாம். வாங்க
வாங்க.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழை காட்டு. இங்கே மல்லித்தழை காட்டு. நான் பிஞ்சிக்கிட்டு ஓடியேன் மோட்டரில் விடையில.
எவ்வளோ பெரிய புல்லு.
மல்லித்தழையெல்லாம் காட்டு, அப்படியே போட்டு
இந்த கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை, இந்த ரோஸ், இந்த ரோஸ், இதுல நான் எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் இதுல கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும்.
இந்த பூ காட்டு. ஐயோ சுருங்கி இங்கே வா, இந்த ஃப்ளவரை காட்டு.
அம்மாச்சி, மாச்சி, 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 இந்த பூ பேர் என்னது?
அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? ம், ரோடன்ஸ் வா.
ரோடை
இது நான் தண்ணி கொண்டு வரேன். அப்போ அந்த பூவை காட்டு. காட்டு.
ரோடை சுத்தி விட்டாங்க. மாச்சி, மாச்சி, இது என்னது?
Table rose. ஆ, புதினாலாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொத்தவரங்காய், நான் இஞ்சி போட்டிருக்கேன் பாருங்க.
கருவேப்பில்லைல ஊற்றிக்கலாம். கருவேப்பில்லை வந்து அது கீழே இருக்கு. கத்திரிக்காய் செடியை
வாங்க, இப்போ வந்து இந்த பலாச்சொலை இருக்குல்ல, அதை நல்லா ரொம்ப பழுத்துடக்கூடாது. இது எப்படியா அரைக்காயாக இருக்கணும். இது ஜிப்ஸுக்கு இதுதான் லாய்க்கு. இது மாதிரி இருக்கையில் எடுத்து இந்த விதைகளை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், நீக்கிடலாம்.
பழுத்துருச்சுன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி காயாக இருந்தால் தான் நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டோம். கொட்டையெல்லாம் நீக்கிட்டோம். இந்த சீடை சீடெல்லாம் எடுத்துட்டோம். சீடு பூரா எடுத்தாச்சு. இப்போ வெட்டிக்கலாம். எப்படி நம்ம சைஸ்க்கு தேவையோ அப்படி வெட்டிக்கலாம். என்ன சைஸில் வேணாலும் வைக்கலாம். இப்படி கூட நம்ம செய்யலாம். எப்படி சீக்கிரம் வெட்டு இது வேகமாக அப்படி செஞ்சுக்கலாம். இப்படி வெட்டுற விதத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சிப்ஸு. சிசரில் வெட்ட கஷ்டமாக இருந்தால் அப்படி அருவாமனையில் வெட்டிக்கிறங்க. எனக்கு பெரும்பாலும் அருவாமனையில் செய்கிறதா ரொம்ப பிடிக்கும். அதனால் அருவாமனையில் நான் வெட்டுவேன். சிசரில் கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ஏன்னா நீள நீளமாக நல்லா வரும். இது ரொம்ப ஈஸியாக. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துக்கிறேங்க சிப்ஸ்க்கு. இதை நான் வந்து எண்ணெயை காய வச்சு நம்ம இதில் கொஞ்சம் சிப்ஸை போட்டு எடுத்துக்கலாம். வாங்க, இந்த பொரிக்கிறது எண்ணெயில் பொரிக்கிறதெல்லாம் இரும்பு சட்டியில் செய்கிறது நல்லது. எண்ணெயை காய வச்சுருக்கோம். இரும்பு சட்டியை வச்சு எண்ணெயை காய வச்சுட்டோம். இதில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் கலந்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கையில் நல்லா கலந்துக்கிறாங்க. இதுக்கு ஒரு கரண்டி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு போட்டு பார்க்கலாம். ஒரு இது போட்டு பார்க்கலாம். தண்ணி ஆ நல்லா ஆயிடுது. இதே மாதிரி ஆகணும். இருங்க, எடுக்கலாம். இப்போ இது வேகையில் இந்த உப்பு மஞ்சத்தூள் கலந்துருக்கோம்ல, இதில் ஒரு ஸ்பூன் அப்படி எடுத்து விடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்போ தான் இருக்கும். அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இது ஊற்றிக்கலாம்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், காரமா இருக்கு. அப்படியே நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க.
இது இருக்கட்டும். இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா அதுக்கு ஒரு மெத்தட் பண்ணலாம். அதுலேயே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் மிளகாத்தூள், இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்,
கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பரட்டிக்கலாம்.
கொடுங்க.
காரம் வேணால் இப்படி ஒரு பேட்ச் போட்டுக்கலாம்.
ஏய் கொடுங்கப்பா
காரமாக வேணும்னு வச்சுக்கோங்களேன், இதை போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டு காட்டுறேன் இதை.
மச்சி சிப்ஸ்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வித்தியாசமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
என்னது? ஆ எனக்கு அது கொடுங்க. ஒரு நல்ல பீஸா கொடுங்க. கொடுங்க. வாங்க. பொரிச்ச சத்துக்கா சிப்ஸ் இருக்காங்க இருக்கு. சிப்ஸ் கொடுங்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேலை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கருவேப்பிலையை அமர்த்திட்டு போடலாம்.
இங்கிட்ட எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பலா பலாப்பழம் அந்த அரக்காய் அந்த பலாப்பழத்தை வெட்டி இது மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பலாப்பழத்தில் எவ்வளவோ விட்டமின்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோ எவ்வளவோ எவ்வளவோ சத்து பொருட்கள் விட்டமின்ஸ்லாம் இருக்குன்னாங்க. அதனால தான் சரி எவ்வளோ தான் அப்படி சாப்பிட்றதுனால இப்போ இப்படி செஞ்சு இப்போ வந்து இப்போ போட்டோம். இதை இந்த ப பலாக்காய் சிப்ஸ் போட்டாச்சு. ப இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், என் வழியை அளந்து என்னை போஷித்தருளும், நீதிமொழிகள் முப்பது எட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.